இறைவன் எல்லா இடங்களிலும் உறைகிறான் என்ற கருத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் அவருக்கென்று குறிப்பிடப்பட்ட ஒரு அர்ஷ் என்று ஒரு இடம் இருக்கிறது, ஒரு நிலைமை இருக்கிறது, எப்படி இருக்கும் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது, அங்கேதான் இருக்கிறான். எல்லா பொருட்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொண்டால் எல்லாமே வணக்கத்துக்குரிய பொருட்கள் தான். ஆனால் இதிலே ஒரு முரண்பாடு என்னவென்றால், இறைவன் எங்கும் இருக்கிறான் என்றால் அருவருப்பான பொருட்களும் இருக்கிறான் என்று ஆகிவிடும். அருவருப்பான பொருட்களும் கூட இறைவன் இருக்கிறான், கழிவுப் பொருள் கூட இறைவன் இருக்கிறான், அவற்றை கூட வணங்கலாம் என்ற நிலை எடுக்க வேண்டியது இருக்கும். ஆகவே இஸ்லாம் சொல்லுகிறது, இல்லை, அவன் எங்கும் அவனுடைய பார்வை எங்கும் சூழ்ந்திருக்கிறது. அவனுடைய பார்வை உலகம் பூரா ஓம்னி பிரசன் என்பதற்கு இஸ்லாத்தில் என்ன அர்த்தம் என்று சொன்னால், எங்கும் நிறைந்தவன் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவனுடைய பார்வை எல்லா இடத்தையும் வருகிறது, அவனுடைய கேட்கும் சக்தி எங்கும் நிறைந்திருக்கிறது. ஆனால் பிசிக்கலா, உடம்பு ரீதியாக பிசிக்கலாக எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை.